அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே இறை தக்குவாவை பற்றி, இறை அச்சத்தை பற்றி அதிகமாக நமக்கு அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இறை தக்குவா ஒரு மனிதனை எப்படிப்பட்ட புனிதனாக மாற்றுகின்றது என்பதை பற்றி அல்லாஹ் திருமறையில் நமக்கு வல்ல ரஹ்மான் தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் மனிதனுக்கு இறை தக்குவா வேண்டும், வாழ்க்கையில் இறை தக்குவாவை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக மக்கள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி நமக்கு மத்தியிலே கூறி காட்டியும் அந்த தக்குவாவின் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே இறை தக்குவாவை பற்றி எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்தும் வாஜிருன் கபீரும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். தனிமையில் தனது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு என்பதாக சொல்லி காட்டுகின்றார். யார் தனிமையிலே வல்ல ரஹ்மானை அஞ்சக்கூடியவர்களாக பயப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களை பற்றி வல்ல ரஹ்மான் இங்கு சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு மஃபிரத்தும் மன்னிப்பு இருக்கின்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். வாஜ்ரும் கபீரும் என்பதாக சொல்லுகின்றான். அவர்களுக்கு மிகப்பெரிய கூலியும் உண்டு என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுவை தனிமையில் அஞ்சுபவருக்கு வல்ல ரஹ்மான் செய்யக்கூடிய கண்ணியம், அவனுக்கு கொடுக்கக்கூடிய உயர்வு, அவனுக்கு கொடுக்கக்கூடிய கூலி இவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி வஹும் மினஸ்ஸாஅதி முஷ்ஃபிகூன் என்பதாக அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்கின்றான். அவர்கள் தனிமையில் தனது இறைவனை அஞ்சுவார்கள். யூகம் முடியும் நேரம், அதாவது உலகம் அழியும் நேரம் பற்றியும் அவர்கள் அஞ்சக்கூடியவர்களாக, கியாமத்து நாளை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆக மனிதன் தனிமையிலே வல்ல ரஹ்மானை அஞ்சக்கூடியவனாக, மறுமையை எண்ணி பயந்து வாழக்கூடியவனாக உலகம் அழியும் நாளை பயந்து வாழக்கூடியவனாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மானும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆக இப்படியெல்லாம் இறை தக்வாவோடு வாழ வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகின்றான். இப்படி இறை தக்வாவோடு வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தக்வாவை பற்றி, இறை அச்சத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகையில் இவ்வாறு சொன்னார்கள். அபூதரே, உம் பொது வாழ்க்கையிலும் தனிமையிலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுமாறு அறிவுரை நான் கூறுகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அஹ்மத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் நாம் பார்க்கின்றோம். பொது வாழ்க்கையிலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, நீ அல்லாஹுவை பயந்து கொள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு இவ்வாறு உபதேசம் செய்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். பொது வாழ்க்கையிலும் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சுயநலத்திற்காகவோ பேருக்காகவோ புகழுக்காகவோ அல்லாஹுவை மறந்து நாம் வாழ்ந்துவிடக்கூடாது. பொது வாழ்க்கையில் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடியவர்களாக, அல்லாஹுவை பயந்து மறுமையை பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் தனிமையிலும் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இப்படி அல்லாஹுவை பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திருமதியிலே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, நீங்கள் எங்கிருந்த போதும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றனர். எப்படிப்பட்ட இடத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, அன்புக்கினியவர்களே, அந்த இடத்திலே வல்ல ரஹ்மானை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் மஹ்சருடைய நேரத்தில் அன்புக்கினியவர்களை 7 நபர்களுக்கு வல்ல ரஹ்மான் நிழலை கொடுப்பார். அதிலே ஒருவர் யார் என்று சொன்னால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், தனிமையிலிருந்து அல்லாஹுவை யார் பயந்து அழுது கண்ணீர் வடித்தாரோ, அப்படிப்பட்ட அந்த கூட்டம் நாளை மறுமையிலே நிழலே இல்லாத அந்த நேரத்தில் அந்த நாளில் வல்ல ரஹ்மானுடைய அர்ஷனுடைய நிழலில் அவர்கள் இருப்பார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஹதீஸை முஸ்லிம் ஷரீஃபிலே நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். தனிமையிலே வல்ல ரஹ்மானை பயந்து வாழக்கூடிய அந்த மக்களுக்கு, கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நாளை வல்ல ரஹ்மான் கொடுக்கக்கூடிய உயர்வு, ஒட்டுமொத்த மனித இனமும் நிழலே இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தனது அரிசனுடைய நிழலை கொடுத்து கண்ணியப்படுத்துவான் என்பதாக, தனது அரிசனுடைய நிழலை அந்த நபர்களுக்கு கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவான், உயரடவை செய்வான். காரணம், அவர்கள் உலகில் வாழ்கின்ற பொழுது, உலகில் வாழ்ந்த பொழுது என்னை பயந்து வாழக்கூடியவர்களாக, என்னை அஞ்சி கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது அவர்களை நான் கண்ணியப்படுத்துகின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அவர்களை கண்ணியப்படுத்துவான் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அன்புக்கினியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவது போன்று, வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருப்பது போன்று, தனிமையில் வல்ல ரஹ்மானை அஞ்சக்கூடியவர்களாக, மறுமையை பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது முன்னோர்கள் அப்படிதான் தங்களது வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அபூபக்கர் இப்னு அயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் இறுதி நேரம், சக்கராத்துடைய நேரத்தின் போது அவர்களது சகோதரி அவர்களுக்கு அருகிலே நின்று கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அபூபக்கர் இப்னு அயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சகோதரியே அழாதே என்பதாக சொன்னார்கள். சகோதரியே அழாதே என்பதாக சொன்னார்கள். அதோ வீட்டில் இருந்த ஒரு குர்ஆன் ஷரீஃபை சுட்டி காட்டி, உம் சகோதரர் 18,000 முறை, சுப்ஹானல்லாஹ், சிந்தித்து பாருங்கள், 18,000 முறை இந்த குர்ஆன் முழுவதையும் நான் முடித்திருக்கின்றேன் என்பதாக சொன்னார்கள். 18,000 முறை குர்ஆன் ஷரீஃபை முழுவதுமாக நான் முடித்திருக்கின்றேன், வல்ல ரஹ்மானை பயந்து இவ்வாறு நான் ஓதிருக்கின்றேன், நீ அழாதே என்பதாக தனது சகோதரிடத்தில் இவ்வாறு அபூபக்கர் இப்னு அயாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எத்தனை முறை குர்ஆன் ஷரீஃப் ஓதியிருக்கின்றோம், குர்ஆன் ஷரீஃபை முழுமையாக எத்தனை தடவை நாம் முடித்திருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். மறுமைக்காக நாம் எதை சேகரித்து வைத்திருக்கின்றோம்? மறுமையினுடைய அந்த நாளில் வல்ல ரஹ்மான் கூலி கொடுப்பானே, அதை பெறுவதற்குண்டான அமல்கள் நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் எண்ணி பார்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். நமது முன்னோர்கள் பயத்தால், வல்ல ரஹ்மானுடைய பயத்தால், மறுமையினுடைய பயத்தால் இவ்வாறு நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக 18,000 முறை குர்ஆன் ஷரீஃபை முழுவதுமாக முடித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், எந்த அளவுக்கு வல்ல ரஹ்மானை பயந்து, மறுமையை பயந்து இப்படியெல்லாம் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்புக்கினியவர்களே, வல்ல ரஹ்மானை பயந்து வாழக்கூடியவர்களாக, மறுமையை பயந்து வாழக்கூடியவர்களாக நாமும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானகல்லாஹும்ம وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، الحمد لله رب العالمين. صلى الله محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.